ரைஸ் வாட்டரை ஃபர்மெண்ட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். அடுத்ததான் அதில் என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்றத பாருங்க. இப்போ ரைஸ் வாட்டர் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஃபேஸ்க்கு வேணுன்றது ஒரு 4-5 டீஸ்பூன் அளவு ஒரு சின்ன பவுலில் நான் எடுத்திருக்கேன். அதில் கூட நான் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா தேன். தேன் வந்து அவ்வளோ நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், அதுவும் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த சாதம் வடித்த இந்த கஞ்சியும் தேனும் மிக்ஸ் பண்ணால் அவ்வளோ ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் ஃபேஸ்க்கு. நம்ம ஸ்கின்ல இருக்கிற சின்ன சின்ன மருக்கள்லாம் கூட வராமல் நம்ம தடுக்க முடியும். அதனால ஒரு 2 ட்ரிபிள் இந்த தேனை நான் எடுத்திருக்கேன். கூடவே நான் சேர்க்க போகிறது என்னன்னா காய்ச்சாத பச்சை பால். இந்த பால் வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு வேணுங்கிற மேஜிக்கல் போர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மேஜிக் மாதிரி ஒர்க் பண்ணும் இது. நம்ம நினைக்கலாம் வெறும் சாதம் வடிச்ச கஞ்சி பால் தேனா அவ்வளோதானா அப்படின்னு நினைக்கலாம். பட் அது ஏற்படுத்துகிற அந்த பிரைட்னஸையும் டைட்னஸையும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அதை பார்க்கும்போது. இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதை எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. கழுத்துலேருந்து ஃபேஸ் எல்லாம் அப்ளை பண்ணலாம். கண் அடிவரையில கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு கோட் இன்னொரு கோட் அப்படி ஒரு 20-25 நிமிஷம் வரையில வைக்கலாம். ஒரு 2-3 கோட்ஸ் போடுங்க. போட்டுட்டு அப்படியே நல்லா டைட்டாக இருக்கும், காயட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வெட் கிளாத்தால் எடுத்து உங்கள் ஃபேஸை நல்லா வைப் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வைப் ஆஃப் பண்ணிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை டெய்லி செய்யலாமான்னு கேட்டால் கிட்டத்தட்ட டெய்லி செய்யலாம். இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா இறந்த செல்கள் எல்லாத்தையும் எடுத்துரும். ஸ்கின் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். ஏற்பட்டிருக்கிற சின்ன சின்ன பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தால் போயிடும். மருக்கள் வராமல் தடுக்கும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ யூசஸ் இருக்கக்கூடிய இந்த ரைஸ் வாட்டர் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இது நம்ம அந்த காலத்துலேருந்து யூஸ் பண்ணுறாங்க. ஜப்பானில் இந்த கீஷாஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகான பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பியூட்டி சீக்ரெட்டே இந்த ரைஸ் வாட்டர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.